ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் ஈச்சமரம். நாங்கள் ஊருக்கு போகும்போது ரோட்டு மேலே அந்த ஈச்சமரம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா வெறும் ஈச்சம்பழம் தான். ஆனால் சொல்லப்போனால் இது வந்து ஈச்சங்காய் ஃப்ரெண்ட்ஸ். ஈச்சம்பழம் வந்துட்டு இது பழுத்தா கருப்பு கலரில் இருக்கும். உள்ளே பெரிய பெரிய கொட்டையாக இருக்கும். கொஞ்சோண்டு தான் சாதம் இருக்கும்.
பழம் வந்து உனக்கு
சாப்பிட்டோம்னா பேரிச்சம்பழம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது இருக்கும். இதுக்குள்ளே போய் ஒத்த காயை பிடுங்குறதுக்குள்ளே மேலுகெல்லாம் குத்தி தள்ளிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இதுக்கு
அந்த ஒரு காயை பிடுங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு பாருங்க. ஆனால் இது காய் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்துட்டு பிடுங்கிட்டு போய் வீட்டில் பழுக்க வைக்கலாம். ஆனால் இதை வந்து பிடுங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஈச்ச மரம் ஃபுல்லும் வெறும் அந்த இலை ஃபுல்லும் வந்து முள்ளு தான் இருக்கும், வேறு ஒன்றுமே இருக்காது. அதை போய் பிடுங்குறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிரும். நீங்கள் இதை பறித்து சாப்பிட்ருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.